ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹோட்டல் சட்னி சுவையில் தண்ணி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. இந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்குங்க. சுட சுட இட்லி மேலே கொஞ்சமாக சட்னி ஊற்றாமல் நிறைய சட்னி ஊற்றி சாப்பிடும்போது ரொம்பவே அருமையாக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடான பிறகு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெங்காயத்தை வதக்கி போட்டு செய்கிறதாங்க. இந்த மாதிரி வெங்காயத்தை வதக்கி போட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கின பிறகு ஒரு 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு கூட குறைய பார்த்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 6 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் வதக்கும் போது அடுப்பை வந்து குறைவான தீயிலே வச்சு வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்குனதும் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலையே இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கொஞ்ச நேரம் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்த பிறகு இது கூட ஒரு கொட்டை புளியை வந்து இது கூட சேர்த்துக்கலாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு கொட்டை புளி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கொஞ்ச நேரம் வதக்கி விட்டுட்டு அடுப்பு அணைச்சிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம வதக்கின பொருட்கள் எல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுட்டு அதில் இந்த வதக்கின பொருட்களெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துட்ட பிறகு அடுத்ததாக இது கூடவே பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். அதை இது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம கட் பண்ணி போட்டு அரைக்கிறத விட இந்த மாதிரி துருவி போட்டு அரைக்கும் போது நல்லா சீக்கிரமாக சட்னி அரைஞ்சிடும். இது கூடவே ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு முதல்ல மூடி போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. பத்தலைன்னா இன்னொரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், சட்னி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு பாருங்கள். இப்போது இது ஒரு பவுலில் நம்ம மாற்றி வச்சுக்கலாங்க. ஊற்றிட்டு மிக்சி ஜாரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு நல்லா அலசிட்டு இந்த சட்னி கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலந்து பார்க்கலாம். சட்னி கொஞ்சம் கட்டியாக தான் இருக்குது பாருங்கள். நம்ம தண்ணி சட்னி வைக்க போகிறோம். அதனால் இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னும் ஒரு டம்ளர் வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு கலந்து பாருங்கள். இந்த அளவுக்கு தண்ணியை வச்சுக்கோங்க சட்னி. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி கலக்கும்போது உப்பு கொஞ்சம் கூட குறையாகும், பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். தாளிப்பு கரண்டில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடான பிறகு கடுகு, சீரகம், உளுந்து சேர்த்துக்கு நல்லா பொரியட்டும். இது நல்லா பொரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போதே 2 காய்ந்த மிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் உருவி போட்டுட்டு நல்லா பொரிஞ்ச பிறகு சட்னியில் கொட்டிக்கலாம்.
இந்த சட்னியை இந்த மாதிரி தாளிச்சிட்டு சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்குங்க. இப்போ கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையில் ஹோட்டல் சட்னி சுவையில் தண்ணி சட்னி சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இது ரொம்பவே டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு முறை இந்த சட்னியை செய்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க, அவ்வளோ நல்லாயிருக்குங்க. இதை சுட சுட தோசையிலையும் ஊற்றி சாப்பிட்லாம். சுட சுட இட்லி மேலே ஊற்றிட்டு கொஞ்சமாக ஊற்றாமல் நிறைய ஊற்றிட்டு நான் கொஞ்சம் ஊற வச்சுட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணும் போல் தோணுது, அவ்வளோ நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் இட்லி மேலே ஊற்றி வச்சுருக்கேன். இதை தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சர்குணா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த சட்னியை செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.